பிரகாஷ் நந்தினியை பார்வையை அகற்றாமல் பார்த்து கொண்டிருந்தான். நந்தினிதான், என்ன இவர் இப்படி பாக்குறாரு, நாம் என்ன தப்பு செஞ்சோம், இவர்கிட்ட மாட்டாம நைஸா போயிடலாம் என்று மெதுவாக நடந்து செல்ல அவள் நகர முடியாமல் அழுத்தமாக நந்தினியின் கரத்தை பற்றினான். நந்தினிக்கு அது வலியை கொடுத்தது. அவனிடமிருந்து கையை உருவிக்கொண்டே, கை வலிக்குது விடுங்க என்று வலியில் துடித்து கொண்டு கூறினாள். உனக்கு எப்படி நடந்துக்கணும்னு தெரியாதா என்று நிதானமாகவே கேட்டான். நான் என்ன பண்ணினேன் புரியாமல் கேட்க, தெரியாத மாதிரி நடிக்காதடி, எதுக்காக என் தம்பிக்கிட்ட எவ்வளோ க்ளோஸா பழகுற? இவர் என்ன லூசா என்று மனதில் நினைத்து, அதுதான் உங்க தம்பி சொன்னான்ல, அவன் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட், இதை நானும் உங்ககிட்ட சொல்லணுமா என்றாள் எரிச்சலாக. இங்க பார், பெஸ்ட் ஃப்ரெண்ட் எல்லாம் காலேஜோட நிறுத்திக்கோ, இது வீடு அண்ட் நீ என்னோட ஒய்ஃப், அதுக்கான மரியாதையா அவன் உனக்கு கொடுக்கணும், புரியுதா? நீயும் இவ்வளோ ஃப்ரீயா அவன்கிட்ட பழகாத, ஒரு அண்ணியா நடந்துக்கோ என்று எச்சரித்தான். ஓஹோ, இப்ப புரியுது எதுக்காக வினித்த உடனே நீங்க எதுக்கு வேலைக்கு அனுப்புறீங்கன்னு. பாவம் அவன் இங்கே இருக்க ஆசைப்படுறான். அதுவும் இல்லாம ரக்ஷிதாவும் வினித்தும் விரும்புறாங்க, அவங்கள பிரிச்சிடாதீங்க தயவு செஞ்சு என்று கெஞ்சினாள்.